கண்டிப்பா கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு அருமையா இருக்குங்கண்ணா.
இந்த மாதிரி.
யார் வேணா கறக்கலாம்.
சரிங்க.
பைகம் சுத்தங்க, நல்ல குவாலிட்டி.
ஆ.
மிஷின்லயும் கறந்துக்கலாம், கையிலையும் கறந்துக்கலாங்க. ஒரு குழந்தை கூட உட்காந்து கறக்கலாங்கண்ணா. நல்ல குவாலிட்டிங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. ம்.
நம்ம எதுவுமே உள்ளது உள்ளதுபடி சொல்லிடுறேங்க.
கண்டிப்பாங்க.
நல்ல முக லட்சணம்.
ஆ.
கழுத்துல கட்டினாலும் ஒரு ஜெகதாண்டிக்கா நல்ல குவாலிட்டி, ஒரு அம்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஒரு தோரணம் இருக்கும், ஒரு அழகு.
அழகான டைப்புங்க.
ஓகேங்க.
ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடு.
சூப்பருங்க. இதோட ஸ்பெஷல் என்னங்க?
நல்ல நல்ல மடி நல்ல மடி செட்டுங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு கறக்குங்க.
ஓகேங்க.
டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஜெர்சிலே டாப் குவாலிட்டில வந்து ஹெச்எஃப்லேயே கொம்பு டைப்புங்க.
சூப்பர். ஆ.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். ரெண்டாம் நீத்து மாடு.
சரிங்க.
ஹெவி சைஸ் ஒரு நாளைக்கு கறவை இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஆ.
கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரி, ரீல்ஸ் பார்க்கும்போது அண்ணன் வந்தாப்புல சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தேன்.
ஓ சூப்பர். ஆ.
அதே போல் மக்களோட ரிவ்யூவும் பார்த்தேன்.
ம்.
அவர் பேசுகிற விதம், மாடை பிடிச்சி கொடுக்குற விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்.
அதனால் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பக்குவமாக பேசினார்.
ம். ம்.
அதே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். வணக்கங்க.
வணக்கண்ணா.
ஆனால் நம்ம பண்ணைக்கு வந்திருக்கோம். அதாவது நாலாவது வாரமாக பண்ணையில் நம்ம அவங்கள சந்திக்க வந்திருக்கோம்.
ஆமாங்க
இன்னைக்கு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் இருக்குது, ஜெர்சியும் இருக்குது.
ஆமாங்க
ரெண்டுமே கலந்தாப்புல வந்து நிரத்தி எடுத்துக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த வாரம் விற்பனையெல்லாம் எப்படி நடந்துச்சு? மக்கள் வந்து எப்படி மாடுகள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போனாங்க? எப்படிங்க பார்த்து மக்களுக்கு சொல்கிறீங்களா?
இன்னும் இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
லைனாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்கண்ணா. ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது.
ஓகே.
லைனாக எல்லாத்தையும் எல்லா மாடும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்கண்ணா.
போன வாரம் மாடுகள் எல்லாம் விற்பனை ஆயிடுச்சா?
அண்ணா அதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. இப்போ லைவ் ஸ்டாக்கும் இப்போ புது மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. இது அடுத்த நம்ம இந்த வாரத்துக்கு அப்டேட் பண்ணுறோம் லைவ் ஸ்டாக்கா.
ஆமாங்கண்ணா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க. மாடை பற்றி ஒவ்வொன்றா சொல்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு, மொட்டையில். ஒரு நாளைக்கு கறவை ஒரு நாளைக்கு பதினாறு பதினாறு பதினேழு கறக்குங்கன்னா ரெண்டா நீத்து ஆறு பல்லு, சுழி சுத்தம், எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகுங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ம். என்னங்க பதினஞ்சு பதினாறு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க. எட்டு எட்டு பதினாறு வச்சுக்கலாம்.
ஓகே.
பதினஞ்சு வரும், பதினாறு வரும். மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்துங்க.
ம்.
ஆமாங்க.
என்ன மெயின்டெனன்ஸ்க்கு வேணும் அது?
மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்களும் எடுக்கலாம்.
ஓகே.
வீட்டு தேர்வு செய்கிறாங்கன்னா ஹெச்எஃப் வந்து ஒரு அஞ்சு மாட்டுக்கு இந்த ஒரு மாடு போட்டால் எஸ்என்எஃப் ஃபேக்டர் நல்லா வருங்கண்ணா.
ஓகே.
பாலு திக்னஸாக இருக்குங்க.
ஓ, இதை பா மக்களுக்கு சொல்லி தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
சொல்லியே கொடுத்துடலாங்க. ம்.
ஓகேங்க. ஓகேங்க. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸுங்க.
ஓகே.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டு ஒரு மாதம் ஆகுங்க.
ஓகேங்க.
தலைச்சு கிடையாது.
ஆ.
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வருங்கண்ணா.
தலைச்சங்கடாதி.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
நாலு பல்லு, கொம்பு டைப்பு.
இன்னும் வெயிட் செட்டாக இருக்கு. சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்க.
அடுத்துங்க. ஓகே.
நல்லா மடி செட்டு வைக்குங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓகே.
கரை ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கறக்கும்.
இருபது டு இருபத்தி ரெண்டு சொல்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
நல்லா பார்த்துக்கிட்டோம்னா மேலேயே வாய்ப்பு இருக்குது.
நல்ல ஆமாங்கண்ணா. பை லூஸ் இருக்கு.
சரிங்க.
நல்ல மாடுங்க.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ம்.
நாலு பல்லு.
சரிங்க.
இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நல்ல வெயிட் மாடுங்கண்ணா.
ஓ சரிங்க.
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு சொல்லாங்க.
ஓகே ஓகே
ஆமாங்க. இப்போ தலைச்சுன்னு ரெண்டா நீத்து எடுத்து கொடுத்துட்டா மக்கள் வாங்குறவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நாலு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
எவ்வளோ நாள் வச்சுக்கலாம் அவங்க? நாலஞ்சு கன்று அவங்க யூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாம், அவங்க யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் நாலு பல்லுங்க.
ஓகே.
இது ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸுங்கண்ணா. மொட்டை டைப்பு.
ஓகே. ஆ.
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு வருங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல மடி செட்டுங்க.
ஓகேங்க. ஓகேங்க. கன்று போடுறதுக்கு டைமுங்க?
ம் எல்லா ஆனால் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே போட்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஓகே.
ஒரு பதினஞ்சு டு பதினாறு லிட்டர் கறவை வருங்க.
ஓகேங்க.
நல்ல மடி செட்டுங்க.
நம்ம சொல்கிறது போய் அதிகமாக கறக்க வாய்ப்பு உண்டு.
ஆமாங்க, நம்ம சொல்றதுங்க. கறக்கலாம், அவங்க பராமரிப்பு பொறுத்துங்க.
ஓகேங்க.
ம் அன்புத்துல பார்த்தீங்கன்னா மறைங்கண்ணா, கொம்பு டைப்பு.
ஓகே.
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் வருங்க.
ஓகேங்க.
நல்ல எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
கொஞ்சம் ஷார்ட்டாக அந்த மாதிரி இருக்குங்க.
ஷார்ட்டாக இருக்குங்கன்னா அதுக்கு தகுந்த கரை வருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஏழு ஒரு பதினாலு கணக்கு வச்சுக்கலாங்க.
ஓகேங்க. ஆ.
ஆமாங்க.
இதுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆல் பிளாக்ல கொம்பு டைப் மாடுங்கண்ணா.
ஓகே.
நல்ல குவாலிட்டி.
ஒரு நாளைக்கு ஒரு பதினாறு பதினேழு நல்லா கறக்கும். வெயிட் மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்க.
ம் ஓகேங்க. ஆ நெக்ஸ்ட்டுங்க எவ்வளோங்க?
ம் ஆனால் கண்ணு போடுறதுக்கு ஒன்றரை மாதம் ஆகும்னா தலைச்சங்கடாரி ரெண்டு பல்லு.
ஓ சரிங்க, சூப்பர்.
ஆமாங்க, குவாலிட்டியான மாடு.
நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது மாடு.
இன்னொரு ஒன்றரை மாதம் பிடிக்குங்க கண்ணு. ஒரு கரை ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லாங்க.
சரி. ஆ இதுங்க?
இதுவும் பார்த்தீங்கன்னா ஜெர்சிலைங்க செம்புத்து மர கொம்பு டைப்பு, நல்ல மடி செட்டு, ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு பல்லு.
ஆ ஓகே. ம்
கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் வருங்கண்ணா.
ஓகே, பதினெட்டு.
நல்ல பைலூஸ் இருக்கு. ஆமாங்க, நல்ல குவாலிட்டிங்க மாடு.
ம் ஓகே, சரிங்க. இது கிளைமேட் எல்லா கிளைமேட்டும் மக்கள் எடுத்துக்கலாம்.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். ஆமாங்கண்ணா, ஃபார்ம் டைப்பு போகலாம், வீடியோஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாங்க.
ஓகே, ஒரு மடிசெட்டே நல்லா இருக்குது, வித்தியாசமா.
நல்ல மாடுங்கண்ணா, அடிக்கு ஒரு காம்பு, நல்ல ந- மாடு நைஸ் தோலுங்க, நல்லா கறக்குங்கண்ணா அந்த மாடு.
சரிங்க. சரிங்க. ஆ சுழி சுத்தம்.
சுழி சுத்தங்க, கொம்பு டைப்பு, ஆறு பல்லு.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாங்க.
இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸுங்க, கொம்புல.
ஓகே, இது கிராஸ் தானா?
இது ஆறு பல்லுங்க. ஆமாம், ஹெச்எஃப் கிராஸ் கொம்பு டைப்புங்க.
ஓகே.
ஒயிட் மெஜாரிட்டி அதிகம்.
ஆ ஓகேங்க.
ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து மாடு. மடி செட்டு பாருங்க.
ஆ
இந்த கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகுங்க.
ஆ பத்து பத்து இருபது சொல்லி கொடுக்கலாம்.
ஃபுல்லாக பை பண்ண ஒரு பத்து பத்து கறக்கும். ஆமாங்க, இருபது லிட்டரு.
இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பிளாக், ஆல் பிளாக்ல கொம்பு டைப்பு, ஃபுல் பிளாக்குங்க.
ம் ம்
இது கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு வருங்கண்ணா. இந்த கண்ணு போடுறதுக்கு பாஞ்சு நாள் ஆகுங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆல் பிளாக்ல கொம்பு டைப்பு. அடுத்து ஹெச்எஃப்ங்கண்ணா, இது ஜெர்மன் பிரீடு.
ஓ
இது பார்த்தீங்கன்னா ஒரு கரை ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லாங்க. கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
சரிங்கண்ணே. இதுங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டிங்கண்ணா, கொம்பு டைப் ஹெச்எஃப்ல ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ஆ
நல்ல மடி செட்டு.
இருபது டு இருபத்தி ரெண்டு. ஆ இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஆமாம், இன்னும் மடி லூஸ் இருக்கு, இன்னும் ஒரு வாரம் ஆகும். ஆமாங்க, இருபத்தி ரெண்டு கறக்குங்க.
அப்படின்னா ஹெவி சைஸாக இருக்கும் போலயே.
ஹெவி சைஸுங்க, நல்ல மடி செட்டு, அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டி.
சரிங்க. ஆ சரிங்க. இது எந்த மாதிரி ஆட்கள் நம்ம கிட்ட வாங்கலாங்க? இதை வாங்கினா?
அண்ணா இது எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
கொம்பு டைப்பு வெயிலுக்கும் தாங்கும், மழைக்கும் தாங்கும்.
சரிங்க,
ஃபார்ம் டைப் வேணாலும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் தேவைனாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகேங்க. ஓகேங்க. இதுங்க?
அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து தலைச்சங்கடேரிங்க, நாலு பல்லு, நல்ல மடி செட்டு.
ஓகேங்க. ஆ
தலைச்சன்லேயே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க. இந்த கண்டு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் ஆகுங்க.
ஓகேங்க. ஆ இது பியூர் ஹெச்எஃப் தான்.
ஆமாம், பியூர் ஹெச்எஃப்ங்கன்னா மொட்டையில் நாலு பல்லு, தலைச்சங்கடேரி.
சரிங்க. ம்
இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்க.
ஓகேங்க.
நல்ல மடி செட்டு.
நல்ல ஒரு மாதிரி ப பட்டன் காம்பாங்க இது.
ஆமாங்க, பட்டன் காம் மாதிரி சொல்லுவாங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓ ஆ எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும்.
நல்ல கறவை வருங்க, இருபது லிட்டர் பக்கம் வருங்க. எதிர்பார்ப்பே கொடுக்கலாங்க. நல்ல பிரீடு மாடு.
சரி. ஆ இதுங்க?
அடுத்தது பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டினா மொட்டை கொம்புல ஹெவி சைஸ், ஆறு பல்லு.
ரொம்பவே ஹெவி சைஸாக இருக்குது. நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது தீனி தண்ணி குடிக்கிறதே வித்தியாசமாக இருந்துச்சு.
கண்டிப்பாங்கண்ணா, ஜெகஜாண்டிக்கான மாடுங்க.
சரிங்க. ஆ
நல்ல வெயிட்டு, நம்ம அவசரத்துக்கே இருக்க மாடு.
ஓகே.
கறக்கறக்கு பிடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஆ இருபத்தஞ்சு சொல்லலாம்.
நல்ல வெயிட் மாடுங்கண்ணா. ஆறு, ஆமாம், ஆறு பல்லு, ரெண்டா நீத்து.
இன்னும் எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாங்க? இதெல்லாம் கேரண்டியாக இருக்கும்.
ஆனால் அந்த கேரண்டியாக இருக்கும்.
இதெல்லாம் கொடுத்தாலும் பேர் இருக்கும், நம்ம பேர்.
கண்டிப்பாங்க.
சரிங்க.
ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. மொட்டையில ஆறு பல்லு, ரெண்டா நீத்து.
சரிங்க. ஓகே.
கரை ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருங்க. பாருங்கண்ணா, எல்லா மாடும் வருதுங்க.
எல்லாம் எப்படி?
எல்லா மாடும் நடக்கிறது எப்படி, மாடு தீனி தண்ணி எப்படி எடுக்குது எல்லாமே தெளிவாக பார்த்துருப்பீங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
நம்ம டாப் குவாலிட்டியான மாடு நம்ம ஃபார்ம்ல பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க.
இப்போ நம்ம மாடுகள் வந்து பார்க்கையில வந்து நம்ம சுழி பார்த்து மேக்ஸிமம் எடுத்துடுறோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
சுழிலாம் எப்படிங்க, என்ன மாதிரி பார்த்து எடுக்கிறோம்?
சுழி சுத்தமாக தானே இருக்கும் மேக்ஸிமம்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் டபுள் சுழி எடுக்கிறதே இல்லைங்க.
ஓகே
அசவு சுழி வந்து மாடு நல்லா இருக்கிற மாடு அசவு சுழி இருந்தால் பண்ணக்காரங்கன்னா எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க நம்ம சொல்லி அசவு சுழினா அசவு சுழின்றோம்.
ஆ
அவங்க எனக்கு சுழி பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக தான் மேக்ஸிமம் வச்சிருப்பாங்க.
அதாவது கஸ்டமர் விருப்பத்துக்கு தக்கதான் மாடு கொடுத்துட்றோம்.
கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கேங்க.
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம maximum twenty four into seven வந்து நம்ம மாடுகள் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், ஒரு நல்ல கறவையில் ஒரு டாப் குவாலிட்டியாக சைஸாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ஒவ்வொரு மாடுகளும் மக்கள் எடுத்துகிட்டு போகையில் உங்ககிட்ட ஒரு ரிவ்யூ சொல்லுவாங்கல்ல, அந்த ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க மக்கள் வந்து?
கண்டிப்பா அண்ணா. நம்ம கஸ்டமர் எடுத்துட்டு போற கஸ்டமருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்குங்க. நம்மளுக்கு உண்டானது எல்லாமே தெளிவா இங்க செக் பண்ணி தான் எடுத்துட்டு போக சொல்லிடுவோம்.
ஓகே
வீடியோ கால் மூலியமா நம்ம மாடு பண்றது இல்லைங்க.
ஓகே சரிங்க.
ஆன்லைன் வியாபாரம் நம்மளது கிடையாது. டைரக்டா இங்க வந்துடணும்னா ஒரு மாடு இருந்தாலும் சரி, பத்து மாடு இருந்தாலும் சரி, அவங்க கஸ்டமர் இங்க வந்து தெளிவா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செக் பண்ணி ஏதாவது நாலு காம்பு சுழி சுத்தம் எல்லாத்தையும் பார்த்து தெளிவா செக் பண்ணி மாடு நம்ம நடக்க வச்சு காமிச்சு நம்ம பாத்தீங்கன்னா தீனி தண்ணி எடுக்குதா பிடிக்குதா எல்லாத்தையும் தரவா செக் பண்ணி தானே எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ம் சரிங்க. சூப்பருங்க. ம் சரிங்க
மாடு லைவா பாருங்க, ஒரு இருபத்தஞ்சு மாடு லைனா வருது. நீங்க லைன் ஒன்னு ஒன் பை ஒன்னா எல்லா மாட்டையும் பாக்கலாங்க.
சரிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மாடையும் பார்க்கையில பண்ணைக்கு வந்து எடுக்கும்போது அவங்க வந்து நம்ம ஃபுல்லாகவே செக் பண்ணுறதுக்கு உண்டான டைம் கொடுக்குறோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு காலையில் ஒருத்தவங்க வந்தாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரமாக பக்கமாக வந்து ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி ஒரு நாலு மாடு நெக்ஸ்ட் வீக் வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அந்த ஒரு கஸ்டமர் வந்து சொல்லையில அது எப்படிங்க எப்படி முடிஞ்சுதுங்க?
அண்ணா இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஃபார்முக்கு ஸ்டார்ட் பண்ணுற கஸ்டமர் வராங்க.
சரிங்க.
நம்ம ஃபார்மை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிடுறோம்.
ஓகே சரிங்க.
ஃபார்ம் ஆகட்டும் சந்தையாகட்டும், கஸ்டமர் எங்க விருப்பப்படுறாங்களோ அங்கே நம்ம மாடு பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே அவைலபிள் ஒரு முப்பது மாடு குறை இல்லாமல் இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
நல்லா டாப் குவாலிட்டி தான் செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
சரிங்க. இது எதுவும் டே மாதிரி உண்டாங்க? இப்போ இந்த டே தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட உண்டா இல்லை எப்படிங்க?
அண்ணா அண்ணா டே கிடையாதுங்கண்ணா. நம்ம கிட்ட எப்படினாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்படினாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ம் சரிங்க
ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
சரிங்க.
அவங்க கரெக்டாக தேவையோ அவங்க எப்ப தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே மேக்ஸிமம் வந்து லைவ் ஸ்டாக்கை தான் காட்டிட்டு இருக்கிறோம்.
அண்ணா பாருங்க, லைனா ஒன் பை ஒன்னா பாருங்க. டாப் குவாலிட்டி தான் பாக்குறேங்கண்ணா.
இல்லைங்க, நம்ம லைவ் ஸ்டாக்கை மட்டும் தான் இப்போ வார வாரமே காட்டிட்டு இருக்கிறோம்.
இப்போ லைவ் ஸ்டாக்கு தான். ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த மாடை பார்த்து இந்த மாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம அதே மாதிரி அனலைஸ் பண்ணி கொடுத்தலாம், அப்படிதானங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பா கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்க. ஆனா இந்த மாடோட ஸ்பெஷல் என்னங்க?
ஆனா அந்த மாடோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கொம்பு டைப்ல ஹெவி சைஸான மாடுங்க.
சரிங்க சரிங்க
ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வருங்கண்ணா. அது நல்லா டாப் குவாலிட்டி.
சரிங்க. இது டாப் சைஸு ரொம்பவே நல்ல ஒரு பிக் சைஸா ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஹெச்எஃப்னா அண்ணன் பிராண்டுன்னு சொல்றையில இது ஒரு தெளிவு.
அது பாருங்கண்ணா எப்படி நிக்குதுன்னு பாருங்கண்ணா. மாடு கொம்பு டைப்ல அழகான மாடுங்க.
ஆ சரிங்க.
நல்ல எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகுங்க.
ஆ ஆ ஒரு ஒரு பண்ணை யூஸுக்கு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பண்ணையில ஒரு மாடு இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
நல்ல ஹெவி சைஸு. கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பருங்க. என்னங்க நேற்று ஏன்னா போன வாரம் சொல்லியிருந்தீங்க மகாலட்சுமி மாதிரின்னு.
கண்டிப்பா
இந்த மாடு அதுக்கு கரெக்டான மாடு, ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடு, அப்படிதானங்க?
கண்டிப்பாங்க. கரெக்டான கண்டிப்பா அழகான மாடுங்கண்ணா.
அது அதாவது சைஸை பார்த்தீங்கனாலே ஒரு வித்தியாசம், நல்ல ஒரு டாப் குவாலிட்டி.
கண்டிப்பா.
அதாவது எப்பவுமே சொல்லுவீங்க ஹெச்எஃப் நம்ம பிராண்டுங்க அப்படிங்கிற மாதிரி, இதான் பிராண்டு.
ஆமா ஆமாங்க. கண்டிப்பாங்க. இது பிராண்ட்ல வந்து ஹெச்எஃப்லேயே கொம்பு டைப்புங்க.
சூப்பருங்க. ஆ
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். ரெண்டாயிரத்து மாடு ஹெவி சைஸ் ஒரு நாளைக்கு கறவை இருபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க. ஆ ஆ
கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. நம்ம வள மாடு வளர்ப்பாருங்க எவ்வளோ லென்த்து எவ்வளவு வெயிட்டு, மடி கண்டிப்பா மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னா நல்லா தோரணையான மாடுங்கண்ணா.
அதாங்க பார்த்தாலே அது நமக்கே பிடிச்சிருக்கு. இது வந்து கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆ சரிங்க. இப்போ ஒரு கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ரிவ்யூகள் கொடுப்பாங்க. அதாவது இந்த மாடுகள் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாடு இவ்வளவு சக்சஸ் ஆகிருக்கு, இந்த மாடு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனதை இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்கண்ணா.
அந்த மாதிரி ஒவ்வொரு மக்களும் சொல்லையில உங்களுக்கு வந்து எப்படிங்க இருக்கும்?
அண்ணா நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர் ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க, நீங்களும் பார்த்துருக்கீங்க.
ம் ம் கண்டிப்பாங்க.
நல்லா நான் அவங்க கரெக்டா ஃபார்ம் டைப் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுக்குறதாங்கண்ணா.
ம்
இந்த மாதிரி பராமரிக்கணும், அப்படி பரா கரெக்டா பராமரிச்சா இது கண்டிப்பா வந்து லாபகரமான பிசினஸ்ங்க.
ஓகேங்க.
அவங்க கொண்டு போய் மாட்டை ஏனோ அதை நம்ம எப்பயுமே சொல்றதுதான், மாடுங்கிறது வந்து ஒரு தெய்வம் மாதிரி நம்ம பராமரிக்கணுங்க.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெய்லியும் அது என்ன பண்ணுது, குளி நல்லா சாப்பிடுதா, தாலி தீனி தண்ணி எடுக்குதா, எல்லாமே தரவா செக் பண்ணி நம்ம கரெக்டா அதை பயன்படுத்தி கொண்டு போனோம்னா இதனால நம்மளுக்கு பத்து ரூபா பிரயோஜனம் உண்டுங்க.
ம் ஆ ஓகேங்க.
கண்டிப்பாங்க எல்லாரும் பொழைக்கலாங்க, இதெல்லாம் ஒரு குடும்பமே பொழைக்கலாங்க.
கண்டிப்பா. ஆ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மாடை வந்து ஃபுல்லாகவே ஒரு ரிவ்யூ பார்த்துட்டோம்.
கண்டிப்பாங்க
இருபத்தஞ்சு மாடுமே வந்து அதோட குவாலிட்டி சொல்லிட்டீங்க, அதோட என்ன கறவை சொல்லியிருக்கீங்க, இப்போ வந்து எப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும், twenty four into seven contact பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
அது போக வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்றையில இந்த கறவை சொன்னாங்க, இந்த கறவை இல்லை அப்படின்னு சொல்லையில வந்து அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றீங்க?
ஆனா நம்ம ஒரு கறவை வந்து ஒரு மாடு இருபது லிட்டர் கறவைன்னு சொல்றோம்னா இருபது லிட்டர்னா இருபது லிட்டரே கறக்காதுண்ணா.
ஓகே. சரிங்க.
அந்த மாடு வந்து ஒரு பதினெட்டு கெப்பாசிட்டி கறக்கும், இல்லைன்னா இருபத்தி ரெண்டு கெப்பாசிட்டி கறக்கும்.
ம் ஆ
ஒரு ரெண்டு லிட்டர் குறையலாம், ரெண்டு லிட்டர் ஏறலாம்.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பராமரிக்கணும்னா இப்போ இந்த மாடு இருபது லிட்டர் கறக்குதுன்னா கொண்டு போய் கட்டிட்டு வைக்கப்போல தண்ணி மட்டும் வச்சா கறக்காதுங்க.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பரான இந்த மாட்டுக்கு என்ன பண்ணலாம், என்ன கறவை, காலையில என்ன டைமுக்கு தீனி வைக்கணும், சாயந்தரம் எந்த டைமுக்கு தீனி வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாடு கெப்பாசிட்டி எவ்வளவு தாலி வைக்கலாம், எத்தனை கிலோ வைக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா பராமரிச்சு கரெக்டான பேஸ்ல இது டெய்லி பராமரிச்சு கொண்டு வந்தாதான் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்குங்க.
ம் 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 ம்
எல்லா நாளும் வந்து இந்த மாடு சும்மா கட்டிட்டு தீ தீ தண்ணி வச்சுட்டு வைக்கப்புல் போட்டா மட்டும் இருபது கறக்காது.
ம் அதாவது ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணுங்கிறீங்க. காலையில ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம குழந்தைய எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி இந்த மாடை பார்க்கணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பா. ஆமாங்க, அப்படியே பார்க்கணுங்க. கண்டிப்பா பார்க்கணுங்க.
ஓகேங்க.
ஓகேங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கறவையை பற்றியுமே ஒரு டீட்டெயிலாக ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த ஊருங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், எந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்?
அண்ணா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டிரான்ஸ்லேஷன் பண்றோங்கண்ணா. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லா ஊருக்கும் நம்ம நம்மகிட்ட இருந்து மாடு போயிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க.
மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
தமிழ்நாடு முழுவதும் வந்து டிரான்ஸ்போர்ட்டும் வந்து நம்ம எளிய முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம கிட்டே அவைலபிள் இருக்குண்ணா. ரெண்டு மாடு ஆகட்டும், பத்து மாடு ஆகட்டும், எல்லா பண்ண வண்டி நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க. இப்போ என்ன கறவையிலேருந்து என்ன கறவை வரைக்கும் நம்ம மாடு கொடுத்துட்டு இருக்கோம்?
அண்ணா நம்மகிட்ட வந்து ஒரு பத்து லிட்டர்ல இருந்து மேக்சிமம் ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்குங்க.
ஓகேங்க. ஆவரேஜா என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் மக்கள் ரெடி பண்ணிட்டு வரலாங்க?
அண்ணா ஒரு எழுபதுல இருந்து ஒன்றரை வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆமாங்க
அதாவது நம்ம இன்னைக்கு ஃபார்ம்ல வந்து நம்ம ஃபுல்லா மாடுகள் எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆமாங்க.
ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா காலையிலேருந்தே நம்ம உங்க கூட இருந்து வந்து பார்த்துக்கிறோம்.
கண்டிப்பாங்க
இப்போ ஒரே கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடுக்கு மேற்பட்டு எடுத்து அவங்களோட ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ வந்து ஒரு ரிவ்யூ உங்ககிட்ட எதுவும் சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ ஒரு கஸ்டமர் அண்ணா வந்திருக்காருங்க மதுரையில இருந்து, ஒரு பத்து மாடு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காரு.
ஓகே. ஓகேங்க.
இப்போ பத்து மாடு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு அண்ணன் ரிவ்யூ கேளுங்க.
ஆ ஓகேங்க.
நம்ம லோட் பண்றது வந்து அண்ணன்ட்ட பேசுறது எல்லாத்தையும் பார்க்கலாங்கண்ணா.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து பேச வச்சு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கேட்பாங்க. நம்ம இப்போ வந்து ஓப்பன் டாக்கா வந்து நம்ம அவங்க கிட்டே டேரக்டா கேட்டுக்கலாம், அப்படிதானேங்க?
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணன்ட்ட பேசலாங்க.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
சூப்பருங்க.
வணக்கம்.
எல்லாமே தனியா கட்டி இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இது அண்ணன் வந்து செலெக்ஷன் பண்ண மாடா இல்ல பாத்துட்டு இருக்கிறாங்களா?
இல்லை அண்ணன் செலெக்ஷன் பண்ண மாடுங்கண்ணா.
Okay, super.
Rate பேசி முடிஞ்சதுங்க.
ம்
ஒரு அஞ்சு ஹெச்எஃப் அஞ்சு ஜெர்சி அண்ணா செலக்ட் பண்ணியிருக்காருங்கண்ணா.
ஓகேங்க. அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வந்துருக்குறாங்க?
மதுரையிலேருந்து வந்திருக்காருண்ணா.
ஓகே. அண்ணன் எந்த மதுரைனா இப்போ டேரெக்டாகவே மதுரை சிட்டி தான் மெயினாக, இல்லை பக்கத்தில் கிராமமாங்க?
தேனி ரோடு.
ஓகேங்க.
ஆமாம், Chakkanur.
Madurai to Theni road.
ஆமாம், சக்கனூர்னு சொல்லி கருமாத்திரம்னு சொல்லி ஒரு இடம்.
ஓகே, ஓகேங்க.
ஆமாங்க.
வணக்கங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாம்
இப்போ காலையிலேருந்தே ட்ராவல் பண்ணி தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சூஸ் பண்ணலான்னு வந்தீங்க, இப்போ எத்தனை சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அதாவது வ- வரும்போதே ஒரு பத்து சூஸ் பண்ண வந்தது.
ஓகே,
அதை திருப்திகரமாக ஒரு பத்து ஏற்கனவே சூ சூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஓகேங்க. ஓகே, நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணீங்களா இல்லை அண்ணனோட சாய்ஸ்க்கே விட்டுட்டீங்களா?
அண்ணனை சார்ஜ் விட்டேன்.
ஓ, நம்பி விட்டுட்டீங்க.
ஏன்னா அந்த ஏன்னா ஒரு நம்பிக்கை இருக்கு, அதனால தான் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணுறேன்.
ஓ, எப்படிங்க எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க அண்ணனை? ஓகேங்க. ஒரு மாசமா ஃபாலோ பண்ணதுல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
ஆமாம், ஒரு நம்பிக்கை இருக்குது.
எப்படிங்க ஃபர்ஸ்ட் எப்படி பேசுனீங்க, எப்படிங்க?
நம்ம வந்து முதல்ல ப பார்க்கும்போது எப்படின்னா, நம்ம வீடியோ அப்படி ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது மாடு பண்ண நம்ம மாற்றும் போது சரி ரீல்ஸ் பார்க்கும்போது அண்ணன் வந்தாப்புல சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தேன்.
ஆ ஆ ஓ சூப்பர். ஆ ம் ம்
அதே போல் மக்களோட ரிவ்யூவும் பார்த்தேன். அவர் பேசுகிற விதம், மாடை பிடிச்சி கொடுக்குற விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்
அதனால் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பக்குவமாக பேசினார்.
ம் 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 ஓகேங்க.
அதே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனால் இப்போ எனக்கே ஒரு டவுட் உண்டு. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணையில அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ம் அதான் ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணும்போது ரொம்ப நான் சொல்லலைங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓ
சொல்லலைங்க, ரொம்ப அதாவது ரொம்ப ஒரு ஆட்டிடியூட் காட்டாமல் பொறுமையாக பேசி ஒரு அன்பை பேசி அப்படி கூப்பிட்டு நல்லா பேசினார்.
ம் ம் அதாவது ஒரு எளிய முறையா வந்து, ஏன்னா வந்து இப்போ நமக்கு மாடை பத்தி வந்து ஒரு சிலருக்கு தெரியும் தெரியாது.
ஆமாம், எளிமையாக இருக்காமா. சரி.
நீங்க மாடு வளர்க்குறீங்களா எப்படிங்க?
ம் நான் ஏற்கனவே வீட்டில் மாடை வளர்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. அப்படின்னா உங்களுக்கு அனுபவம் உண்டு.
அனுபவம் உண்டு. ஆனால் நேராக போய் பார்த்தது கிடையாது.
நீங்க
ரொம்ப ஒரு வீட்டில் போனால் லீவுல ஒரு ஒரு முப்பது நாள் அப்படி போல் வந்து தங்கி அந்த மாடை பார்ப்பேன்.
ம் ஓ ஓகே ஓகே.
அப்படிதான்.
பெரிய அனுபவம் இல்லை, ஆனால் மாடு பார்த்து அனுபவம் இருக்கு.
ஆனால் அனுபவம் உண்டு. ஆமா, நல்லா அமைஞ்சிருக்குது.
ஓகேங்க.
ம்
ஆனால் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்ன கேட்டு வந்தாங்க, எப்படி நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோங்க?
அண்ணா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சில் வந்து ஃபாதராக இருக்காருங்கண்ணா.
ஓகேங்க.
அவர் இல்லாதப்பட்ட மக்கள் அந்த ஒரு லேடிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒர்க் ஒர்க்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓகேங்க.
ஸ்டார்டிங் வந்து அவங்க எண்பது மாடு பிளான் பண்ணிருக்காங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் பேட்ச் வந்து ஒரு பத்து மாடு போகுது.
ஓகேங்க. ஓகேங்க.
நம்ம பொறுப்பில் விட்டுட்டாங்கன்னா எதா இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா செலக்டடாக அவங்க ஏரியாவுக்கு மதுரை கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொம்பு டைப்பு கிராஸ் மாடை அமைச்சு கொடுத்துருக்காங்கண்ணா.
ம் ஓகே. ம் ம்
மொத்தம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் ஒரு பத்து மாடு போகுதுங்கண்ணா
அதாவது முதல் முதல் கட்டமா.
ஆமாம்
முதல் கட்டமாக. ஆமாங்க,
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது வந்து அண்ணன்கிட்ட பேசையிலே ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சு. முழுசா நம்பி வந்து ஒருத்தங்களை வந்து மாடு வாங்கையில வந்து நம்மளுக்கு நல்ல முறையில பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு உங்க நம்பிக்கை வந்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர்.
நன்றி.
Thank you.
அதாவது இப்போ வந்து மதுரைங்கையில கிளைமேட்டும் அடாப்டேஷனாக பார்த்து கொடுக்கணும் அப்படிதானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அதனால தான் நம்ம வந்து ஹெச்எஃப்.
கிளைமேட் அடாப்டேஷன் பார்க்கலாங்கண்ணா. ஒரு பத்து மாடு செலக்ட் பண்ணியிருக்கீங்கண்ணா, ஃபுல் லோட் பண்ணலாங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
Super.
Thank you.
ரொம்ப நன்றிங்க.
Yeah.
Okay.